நினைவிருக்கிறதா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு டிசம்பர் மூணாம் தேதி போபால் ரயில்வே ஸ்டேஷனில் தஸ்தகீர் என்ற ஸ்டேஷன் மாஸ்டருக்கு இரவு நேர பணி. போபால் ஸ்டேஷன் வழியாக லக்னோவில் இருந்து மும்பை செல்லும் ரயிலுக்கு சிக்னல் கிளியரன்ஸ் கொடுத்துவிட்டு வெளியே வந்தார். அவரால் காற்றில் ஏதோ வித்தியாசத்தை உணர முடிந்தது. அவசர அவசரமாக சிக்னல் அறைக்கு ஓடினார். எப்படியாவது லக்னோ டு மும்பை ரயிலை தடுத்து விடுவதுதான் அவரது நோக்கம். ஆனால் அந்த ரயில் ஏற்கனவே கிளம்பி விட்டது. ஒன்றும் செய்ய முடியவில்லை. லக்னோ மும்பை ரயில் வந்தது. அதிலிருந்து இறங்கிய பயணிகள் எல்லாம் விஷவாயு தாங்க முடியாமல் சுருண்டு விழுந்தார்கள். ஓடியவர்கள் இன்னும் சீக்கிரம் இறந்தார்கள். கொஞ்ச நேரத்தில் போபால் ரயில் நிலையத்தில் நூற்றி தொண்ணூற்றி ஒரு பிணங்கள் கிடந்தன. அந்த காட்சியில் நிலை குலைய வைத்தது. பதற்றத்தோடு சிக்னல் அறைக்கு ஓடினார். அங்கு அவருக்கு கீழ் பணிபுரியும் சிக்னல் மேன் வாயில் ரத்தம் வழியே செத்து கிடந்தார். அவரை ஓரமாக நகர்த்தி போட்டுவிட்டு எந்த ரயிலும் போபால் வழியே வந்து விட வேண்டாம் என்று தகவல் அனுப்ப தொடங்கினார். அதையும் மீறி வரும் ரயில்கள் ஜன்னலை மூடிக்கொண்டு போபால் ஸ்டேஷனில் நிற்காமல் வேகமாக போய்விடுமாறு அறிவுறுத்தினார். மூக்கிலும் வாயிலும் வழிந்த ரத்தத்தை துடைத்து கொண்டு இரவு முழுவதும் விழித்திருந்து வேலை பார்த்தார். அந்த இரவு விடிந்தது. அடுத்த நாள் சிக்னல் அறையை திறந்தபோது ஸ்டேஷன் மாஸ்டர் வாயில் ரத்தம் வழிந்த நிலையில் சிக்னல் அனுப்பும் கருவியை ஒரு கையால் பிடித்தபடி கிடந்தார். அவர் மட்டும் இல்லையெனில் போபால் விஷவாயு கசிவின் மரண எண்ணிக்கை இன்னும் சில ஆயிரங்கள் கூடியிருக்கும். தஸ்தகீர் போன்ற தேச வீரர்களின் தியாகம் ஏனோ அங்கீகரிக்கப்படுவதும் இல்லை, மக்களுக்கு ஞாபகம் இருப்பதும் இல்லை. மதத்தின் பாகுபாட்டால் ஒரு மகத்தான மனிதனின் தியாகம் மறக்கடிக்க செய்யப்படுகிறது. அதை நாமாவது நினைவூட்டுவதோடு அவரின் தியாகத்தையும் போற்றுவோம். குறைந்தபட்சம் படித்ததை பகிரவாது செய்வோம். அந்த வகையில் தான் இந்த பதிவை வந்து எடுத்து அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணேன். உண்மையிலேயே எப்படிப்பட்ட ஒரு தியாக மனப்பான்மை கொண்டவர் தஸ்தகீர்னு பாருங்கள். அவர் நினச்சிருந்தா அவருக்கு தெரிஞ்சிருக்கும் இது மாதிரியான உயிர் பலி ஆக போகுதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து தப்பிச்சு ஓடி இருக்கலாம். ஆனாலும் அந்த மக்களை வந்து காப்பாற்றணும், நாம் வந்து ஒரு ஸ்டேஷன் மாஸ்டராக இருக்கிறோம், நாமளும் வந்து இந்த பணியை செவ்வனே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவு தியாக மனப்பான்மையோடு இருந்து அத்தனை உயிர்களை காப்பாற்றிருக்கிறார். அன்றைக்கி மட்டும் இவர் தன்னலம த தன்னுடைய உயிரை மட்டும் துச்சமாக நினச்சிருந்தாருனாக்க அவர் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும். ஆனால் அதுக்கு ப பகரமாக பல ஆயிரக்கணக்கான உயிர்கள் செத்து மடிஞ்சிருக்கும். ஆனால் இவருடைய தியாகங்கள்லாம் போற்றப்படுவதில்லை. ஏன்னா இவர் ஒரு முஸ்லீம். முஸ்லீம்கள் தியாகம் பண்ணால் அதை வந்து வெளியில் கொண்டு வர மாட்டாங்க.
மற்றபடி முஸ்லீம்களை வந்து எந்தெந்த வகையிலலாம் தவறான செய்திகளை பரப்பணுமோ அத்தனை செய்திகளையும் பரப்புவாங்க. இது போன்ற நல்ல செய்திகளெல்லாம் மூடி மறைச்சிருவாங்க. அப்போ தான் வந்து முஸ்லீம்களை வச்சு அவர்கள் வந்து அரசியல் ஆதாயம் தேட முடியும். வழி வழியாக நம்ம பார்த்துட்ருக்கோம், பல வருடங்களாக சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து நம்ம பார்த்துட்ருக்கோம், அதுக்கு முன்னாடியிலேருந்து பார்த்துட்ருக்கோம். முஸ்லீம்களை எந்த அளவு அவர்கள் வந்து வெறுக்கிறாங்க, முஸ்லீம்களை எப்படி எப்படியெல்லாம் அவர்கள் வந்து கட்டம் கட்டுறாங்க, எல்லாம் நமக்கு தெரியாமல் இல்லை. ஆனாலும் இன்று இல்லாவிட்டாலும் என்றைக்காவது இந்த உண்மைகளெல்லாம் வந்து இந்திய மக்கள் உணர்வாங்க. இந்திய மக்கள் உணர்ந்தால் அரசியல் மாற்றங்கள் நிறைய நிகழும். அதன் மூலம் இந்த நாடு மேலும் செழிப்புறும். அதுக்காக தான் இது மாதிரி பதிவுகள்லாம் எடுத்து போடுறது. போபால் விஷவாயு கசிவு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் ரெண்டு மூணாம் தேதி இரவு இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் உள்ள போபால் நகரில் யூனியன் கார்பைட் நிறுவனத்தின் விவசாய ரசாயன ஆலை யூனியன் கார்பைட் இந்தியா லிமிடெட் அங்கிருந்து மிக அதிக நச்சுத்தன்மை வாய்ந்த மீத்தேல் ஐசோசயனைட் எம்ஐசி வாயு கசிந்த ஒரு பயங்கரமான தொழிற்சாலை விபத்தாகும். இந்த விபத்து ஆயிரக்கணக்கான மக்களின் உயிரிழப்புக்கு காரணமானது. மேலும் பலருக்கு நிரந்தர சுகாதார பாதிப்புகளையும் ஏற்படுத்தியது. இது உலகின் மிக மோசமான தொழிற்சாலை விபத்துகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. சிவநாராயணன் தானா மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள கிராமத்தைச் சேர்ந்த ஒரு காய்கறி வியாபாரி. அவரது கிராமத்தில் அதிக அளவில் காவல்துறையினர் குவி குவிவது இதுவே முதல் முறை. அறுபது வயதான தசனா ஆட்டோமொபைல் மற்றும் மருந்து தொழிற்சாலைகளுக்கு பெயர் பெற்ற தொழில் நகரமான பிதாம்பூரில் உள்ள தாராபூரில் வசிக்கிறார். மூன்று வாரங்களுக்கு முன்பு இந்த வார இந்த கிராமத்துக்கு முன்னூற்றி முப்பத்தி ஏழு டன் நச்சுக்கழிவுகள் நிரம்பிய கொள்கலன்கள் கொண்டு வரப்பட்டன. உலகின் மிக மோசமான தொழிற்சாலை பேரழிவுகள் ஒன்றை சந்தித்த ஒரு பகுதியிலிருந்து அழிக்கப்படுவதற்காக அந்த கழிவுகள் இங்கு கொண்டு வரப்படுகின்றன. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு ஆயிரக்கணக்கானோர் இறப்புக்கு காரணமான இந்த விஷவாயு விபத்து நடந்த இடமான போபால் நகரின் யூனைட் கார்பைட் தொழிற்சாலையில் தற்போது செயல்பாட்டில் இல்லை இருந்து கொண்டு வரப்பட்ட இந்த கழிவுகள் உள்ளூர் மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. பார்த்துங்க, எத்தனை வருஷம் ஆச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுனாக்க கிட்டத்தட்ட நா நாற்பது வருஷம், முப்பது முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் ஆக போகுது தோராயமாக. அந்த கழிவுடைய அந்த வீக்கம் வீச்சம் வந்து இன்னும் தீ தீர்ந்த பாடு இல்லை. அதை வந்து அந்த கழிவுகளை கொண்டு வந்து கிராம மக்கள்கிட்ட வந்து கொட்டுறாங்க. அது மேலும் அது எவ்வளோ பெரிய பிர பிரச்சனைகள் உண்டு பண்ணுமோ தெரியல. அதனால் சுற்றுச்சூழல் மிகவும் பாதிக்கப்படும். இதெல்லாம் தெரியாமல் அங்கேருந்து அங்கேருந்து அந்த யூனியன் கார்பைட் ஆலையிலேருந்து நச்சுக்கழிவுகள் கொண்டு வந்து கிராமங்களில் கொட்டப்படுகிறது. அதுக்காக தான் அந்த ப போராட்டம் பயங்கரமாக போராட்டங்களை ஏற்படுத்தியிருக்கிறாங்க.
இதை வந்து அரசு வந்து உடனே தடுத்து நிறுத்தணும். இந்த கார்ப்பரேட் முதலாளிங்க வசதிக்காக இவர்கள் செய்யக்கூடிய இந்த காரியமானது பொதுமக்கள், ஏழை மக்களுடைய வாழ்வாதாரத்தை மிகவும் பாதிக்கும் ஒரு செயலாகும்.